எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் லேயர் அகர் அகர் மில்க் புட்டிங் தான் செய்து காட்ட போகிறேன். இதை வந்து சின்ன பிள்ளைகள் வந்து விரும்பி சாப்பிடுவினம். இப்போ வெயில் காலம் வந்துடுது. இந்த வெயில் காலத்துக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு புட்டிங் தான் இது. இது செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கு 750 மில்லி லீட்டர் பசுப்பால் எடுத்திருக்கிறேன். அதோட வனிலா எசன்ஸ் கொஞ்சம், சீனி வந்து 100 கிராம் எடுத்திருக்கிறேன். மற்றது நான் இன்றைக்கு 3 கலரில் வந்து செய்து காட்ட போகிறேன். அதனால் கொஞ்சம் பச்சை கலர் எடுத்திருக்கிறேன். அதோட சிவப்பு கலர் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக கலர் சேர்க்காமல் அப்படியே வெள்ளையாகவும் செய்ய போகிறேன். அதோட 10 கிராம் அகர் அகர் எடுத்திருக்கிறேன். இனி இதை இந்த அகர் அகரை தண்ணி விட்டு கரைப்போம். இதை வந்து நாங்கள் சைனா கிராஸ் என்றும் சொல்லுவினோம், அல்லது கடல் பாசி என்றும் இதை சொல்லலாம். இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி விட்டு நான் இதை கரைச்சி எடுக்கிறேன். இதுக்குள்ள நான் அரை கப் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்திருக்கிறேன். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இனி வந்து அடுப்பில் நாங்கள் ஒரு பேனில் பாலை காய்ச்சுவோம். பால் வந்து இப்போ கொதிச்சு வந்துடுத்து. இனி வந்து அடுப்பை மீடியமில் வச்சுட்டு கரைச்சி வச்சிருக்கிற அகர் அகரை விட்டு கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு சீனியை சேர்ப்போம். நான் வந்து 100 கிராம் சீனி சேர்க்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம். இனி வந்து அடுப்பை குறைச்சி விட்டுட்டு இதில் இருந்து கொஞ்சம் எடுத்து நான் கலர் சேர்க்க போகிறேன். அடுப்பை நிப்பாட்டக்கூடாது, இல்லையெண்டா அப்படியோ சட்டியோடையே அது வந்து செட் ஆகிடும். அதனால் மெல்லிய தீயில வச்சுட்டு இப்போ நான் இதுக்குள்ள சிவப்பு ஃபுட் கலர் வந்து கொஞ்சம் விட்டு கலந்து விட போகிறேன். இனி இதை இப்படி ஒரு பாத்திரத்தில் விட்டுட்டேன். இனி வந்து இதை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் வைப்போம். அப்போ தான் நல்லா செட்டாக வரும். மீதமுள்ள பாலில் வந்து நான் கொஞ்சமாக வனிலா எசன்ஸ் சேர்க்கிறேன்.
சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுட்டு இதை வந்து நாங்கள் அதுக்குள்ள விடுவோம் அந்த ரைக்குள்ள.
இப்போ சிவப்பு கலர் வந்து நல்லா செட் ஆகி வந்துடுது. இனி இதுக்குள்ள நேரடியாகவே ஊற்றாமலுக்கு இப்படி நான் இந்த மாதிரி நான் ஊற்றுறேன். இனி வந்து இதையும் ஃப்ரீசரில் 10 நிமிஷம் வச்சு எடுப்போம். இப்போ இதுவும் வந்து நல்லா செட் ஆகிடுது. இனி மீதமுள்ள பாலில் வந்து நான் பச்சை கலர் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இதை நேரடியாக ஊற்றாமல் இந்த மாதிரி ஊற்றுறேன். இதுக்குள்ள ஏர் பவுல்ஸ் எல்லாம் இருக்கும். அதை தட்டி விட்டுட்டு உங்களுக்கு விருப்பம் என்றால் பாதாம், பிஸ்தா, காஜு எல்லாம் வந்து சேர்க்கலாம். நான் இன்றைக்கு கொஞ்சமாக வந்து கஜு சேர்க்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்செடுப்போம். இப்போ எல்லாம் நல்லா செட் ஆகிடுது. இனி இதை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி துண்டுகளாக வெட்டி சாப்பிடலாம். இது வந்து சின்ன பிள்ளைகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவினம். வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு மில்க் புட்டிங். வயிற்று புண் உள்ளவர்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு புட்டிங். இந்த பாலில் வந்து நாங்கள் டிம்பால் சேர்த்தும் செய்யலாம். நல்ல ஒரு டேஸ்டான புட்டிங். நீங்களும் இதே மாதிரி செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுங்க. பால் குடிக்காத குழந்தைகள் கூட இந்த மாதிரி முறையில் நீங்கள் செய்து கொடுத்தா விரும்பி சாப்பிடுவினம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.